Kanyakumari மாவட்டம் மேல்புறம் அருகே வட்டவிளை பகுதியைச் சேர்ந்தவர் பால்ராஜ். இவரது மனைவி கிறிஸ்டல் ஜெயந்தி. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இளைய மகன் பரத். இவர் நான்கு வயதாக இருந்த நேரத்தில் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு இன்று வரை சிகிச்சை பெற்று வருகிறார். தற்போது சிறுநீரகம் முழுவதும் செயல் இழந்ததால் மாற்று சிறுநீரகம் வைக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுள்ளது. தாயே சிறுநீரகத்தை கொடுக்க தயாராகியும் அதற்கான சிகிச்சைக்கான பணம் இல்லாமல் உயிருக்கு போராடி வருகிறார். பதினான்கு வயது சிறுவன் பரத். இவரது தந்தை இரண்டு ஆண்டுகளாக வேலைக்கு செல்லாமல் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு வீட்டில் சிகிச்சை பெற்று வருகிறார். இவரது மூத்த மகன் கல்லூரி படித்துவிட்டு அதன் பிறகு மாலை இரவு நேரங்களில் வேலைக்கு சென்று அந்த பணத்தில் குடும்ப செலவுகள் நடந்து வந்ததால் மருத்துவ செலவிற்கு வட்டிக்கு வாங்கிய மருந்துகள் வாங்கும் அவலம் நீடிக்கிறது. இன்று சில நாட்களில் மாற்று சிறுநீரகம் வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஆகவே அதற்கான சிகிச்சைக்காக பணம் இல்லாமல் வறுமையில் வாடி வருகின்றனர். ஆகவே தன்னார்வலர்களும் அரசும் உதவ முன்வர வேண்டும் என்று உதவிக்கரம் எதிர்பார்த்து இந்த குடும்பம் வழிமேல் விழி வைத்து கண்ணீரோடு காத்திருக்கிறது.
பேர் கிறிஸ்டல் ஜெயந்தி, வட்டவிளை எங்கள் ஊர். எனக்கு ரெண்டு ப பிள்ளைங்க. அதில் மூத்த பையன் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கிறான். இவன் சின்னவன். இவனுக்கு நாலு வயசுலேருந்தே கிட்னி ப்ராப்ளம், ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இருந்தோம். திருப்பி ரெண்டு வருஷமாக கிட்னி லிவரும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ லி லிவர் மாற்றி வச்சோம். இந்த காசு எல்லாம் போட்டு மாற்றி வச்சு இனி கிட்னி திருப்பி, அதுவும் நான் தான் லிவரு நான் தான் கொடுத்தேன். இனி கிட்னி கொடுக்கணும். அதுக்குள்ள காசு ஒன்றும் கையில் இல்லை. ஏன்னா புருஷனாரும் வேலைக்கு போய் ரெண்டு வருஷம் ஆகுது. அதுவும் அவருக்கு சுகம் இல்லை. இனி காசு சுத்தமாக கையில் ஒன்றும் இல்லை. கிட்னி மாற்றி வைக்கணும். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள்.